ஃபெஞ்சல் புயல் எதிரொலியாய் சுமார் 5 நாட்களுக்கும் மேலாக குடிக்க தண்ணீர் இல்லாமலும் மின்சாரம் இல்லாமலும் தாங்கள் தத்தளித்து வருவதாக ஒரு கிராமத்தினர் குற்றம் சுமத்தி தேசிய நெடுஞ்சாலையை முற்றுகையிட்ட சம்பவம் விழுப்புரம் அருகே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
ஃபெஞ்சல் புயல் ஓய்ந்தும் அதன் தாக்கம் இன்னும் பல கிராம மக்களின் தூக்கத்தை கெடுத்து வாட்டி வருகிறது. இந்த வரிசையில் விழுப்புரம் அடுத்த கொட்டப்பாக்கத்து வேலி கிராமம் அவல நிலையில் தத்தளித்து வருகிறது. ஃபெஞ்சல் புயலால் கடந்த 30ஆம் தேதியன்று நிறுத்தப்பட்ட மின்சாரம் இன்று வரை வழங்கப்படவில்லை என கூறி கொந்தளித்து போயிருக்கின்றனர் கிராம மக்கள்.
4-5 நாள் ஆச்சு கரண்ட் நின்று. பக்கத்து ஊருக்கு வந்துருச்சு, இந்தாண்ட இருக்க ஊருக்கு வந்துருச்சு, எங்க ஊருக்கு வரல. ஏரி உடஞ்சி தண்ணி ரம்பி போச்சு. ஒருத்தவங்க கூட இது வரைக்கும் வந்தும் பார்க்கல. வந்து ஒருத்தவங்க கூட இந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் எல்லா மக்களும் தத்தளிச்சிட்டு இருக்காங்க, தண்ணியில நின்றுட்டு இருக்காங்க. ஒருத்தவங்களும் வந்து பார்க்கல. குழந்தை குட்டிங்களை வச்சுட்டு நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். தண்ணி வந்துருச்சா ஏதாவது கேட்டாங்களா சாப்பாடுக்கு இங்க வர அதோட போயிடுறாங்க, வேற வங்காரம் அங்க நின்றுட்டு போயிடுறாங்க. எதுக்கு வராங்க?
எங்களுக்கு முக்கியமாக தண்ணியும் வேணும், கரண்ட்டும் வேணும். இந்த பால்வாடி சரியில்லை. தண்ணி மினி டேங்க் ஒன்று இருக்குது, அது உடஞ்சி விழுந்துட்டுனா அடுத்தது நாங்கள் குடி தண்ணியும் இல்லை, மோட்டரும் சரியில்லை, தண்ணியும் சரியான சுத்தமான தண்ணியும் வரல. எங்களுக்கு பேசிக்காக அடிப்படையான வசதி இந்த கிராமத்துக்கு எல்லாருக்குமே தேவை வேணும்.
இது மட்டுமல்லாமல் குடிக்க குடிநீரும் கழிவறை செல்வதற்கான தண்ணீரும் இல்லாமல் தாங்கள் அவதிப்பட்டு வருவதாக அப்பகுதி பெண்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
தண்ணி தான் எங்களுக்கு பிரச்சனை. தண்ணி, கரண்ட், விழுப்புரத்து லைன் கரண்ட் வேணும் எங்களுக்கு மெயினாக. அதான் பிரச்சனையே, வேறு எதுவும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. விழுப்புரத்து லைன் கரண்ட் வேணும். கரண்ட் இல்லாமல் பாம்பு பூரா எங்கள் வீட்டுங்களாம் வருது. ஏரிக்கரையில் இருக்கிற பாம்பு பூரா பிள்ளைங்களை வச்சு நாங்கள் கஷ்டப்படுறோம். எங்களுக்கு மெயினாக கரண்ட் வேணும், தண்ணி வேணும். வேறு எதுவும் நாங்கள் எதிர்பார்க்கலாம் உங்ககிட்ட.
கூடவே அரசு சார்பில் இதுவரை தங்களுக்கு எந்த நிவாரணமும் வழங்கப்படவில்லை எனவும், ஏன் யாரும் தங்கள் ஊரை எட்டிக்கூட பார்ப்பதில்லை எனவும் கொதித்தெழுந்திருக்கின்றனர்.
இடிஞ்சு ஊந்துடுச்சு. இப்போ நாங்கள் எங்கே போய் தங்குவோம்? குடிக்க தண்ணி இல்லை. நாங்கள் எங்கே போய் தங்க? எந்த என்னது குடிக்கணும்? போட்டுக்க ட்ரெஸ் இல்லை, கீஞ்சி கிடக்குது எல்லாம். தண்ணி அடிச்சுன்னு போகுது அது மட்டும்.
அருகில் உள்ள ஏரியிலிருந்து தண்ணீரை பிடித்து வந்து தங்கள் அடிப்படை தேவைகளுக்காக பயன்படுத்தி வருவதாகவும், உணவில்லாமல் தாங்கள் பட்டினியில் வாடி 2 நாட்களுக்கு ஒருமுறை சாப்பிட்டு வருவதாகவும் மக்கள் தங்களின் கோபத்தை குமுறலுடன் கொட்டி தீர்த்திருக்கின்றனர்.
எங்கள் ஊரில் வந்து இது வரைக்கும் யாரும் எந்த ஒரு நல உதவியும் எதுவுமே பண்ணலை. பிள்ளைங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லை, குடிக்க தண்ணி கிடையாது. முதல்ல குளிக்க ட்ரெஸ் முகம் கழுவே தண்ணி கிடையாது. ஏரி தண்ணி வச்சு தான் சார் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். மாடு ஆடு கோழி எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு பிள்ளைங்க ரொம்ப தெவிக்கிற நிலமையில இருக்குது. எப்படின்னா அத்திப்பட்டி கிராமம் வந்து மேப்பில் எப்படி இல்லாமல் காணாமல் போச்சு, அது மாதிரி கொட்டப்பாத்தேலு கிராமன்றது இங்கே இருக்குதுன்றதே கிடையாது. அத்தாச்சே இல்லாமல் போயிடுச்சு. நிறைய பேர் பிள்ளைங்களை தூக்கிக்கின்னு ஒரு சில குழந்தைங்க ரொம்ப சீரியஸான நிலமையில கூட ஆயிடுச்சு. பெரியவங்க வயசானவங்க எல்லாம் சீரியஸான நிலமையில ஆயிடுச்சு. யாரும் இது வரைக்கும் இந்த பக்கம் எட்டி பார்க்கவே இல்லை.
மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு தங்கள் கிராமத்திற்கு மின்சாரமும் குடிநீரையும் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கும் இவர்கள் குழந்தைகளின் புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் என அனைத்தும் தண்ணீரில் அடித்து சென்று விட்டதால் அதனையும் வழங்க வேண்டும் என கூறி திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. Thanthi TV செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து செய்தியாளர் கோபிநாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.